பல தடைகளை தாண்டி நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர்ந்தது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு உண்மையாகவே வேறு லெவல் தாங்க. விஜய் வந்து நடந்த விஷயங்களெல்லாம் சொன்னதுக்கப்புறம் இங்கே காவேரியோட மொத்த குடும்பமும் பயங்கர அதிர்ச்சியாக தான் ஆனாங்க. எங்கள் சாரதாம்மா அப்பா கூட விஜயை வந்து திட்ட தான் செஞ்சாங்க. ஏன்ப்பா அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவெடுத்த, கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவெடுத்துருக்கலாம்ல, இப்போ கூட என்ன சொல்லுவாங்க, எங்களை தான் வந்து அவங்க தப்பாக பேசுவாங்க, உன்னை வந்து உன் வீட்டில் இருந்து பிரிச்சுட்டோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அப்படிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் நம்ம காவேரி உண்மையாகவே இந்த டைமாச்சும் நம்ம விஜய் பக்கம் நின்னது உண்மையாகவே செம ஹாப்பி தான். இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரிங்க, எனக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறீங்க, இனியும் வந்து நான் மற்றவங்க முடிவுக்காக நான் வெயிட் பண்ண தயாராக இல்லை, இப்போவே நான் உங்கள் கூட கிளம்பி வரேன், எங்கே போகலாம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படியே நம்ம விஜய் அப்படியே பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க. என்னென்ன காவேரி கிட்ட இந்த ஒரு வார்த்தைக்காக தான் நம்ம விஜய் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாரு. ஒரு வழியாக நம்ம காவேரி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சாரதாம்மா கூட இந்த மாதிரி இப்படிப்பட்ட பையனை வந்து நான் இன்னும் இனிமேலும் எப்படி மிஸ் பண்ணுவேன், உன்னை மாதிரி ஒரு பையன்லாம் என் பொண்ணுக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வாயிலேருந்து வார்த்தை வந்துருச்சு. அதை கேட்கவும் அப்படியே நல்லாவே செம ஹாப்பியாக தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜயும் நம்ம காவேரியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனாலுமே நம்ம காவேரிக்கு வந்து விஜய் தாத்தா பாட்டியை வந்து விட்டுட்டு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் பாட்டி தான் வந்து ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்க மேலே உங்களுக்கு கோவம் சரி, ஆனால் நம்ம தாத்தா என்னங்க பண்ணார், அவர் எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு வந்து கேட்கும்போது இங்கே தாத்தா புரிஞ்சுக்குவார் காவேரி, அதெல்லாம் நீ அதை நினச்சலாம் நீ கவலைப்படாத, அது மட்டும் இல்லாமல் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த நான் தாத்தா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன், அவர் செம்ம ஹாப்பியாக தான் இருப்பார், என்ன இப்படி ஏவா நம்ம தனியாக இருந்துட போகிறோம், கண்டிப்பாக நான் வந்து லைஃப்பில் ஜெயிச்சுட்டு தான் அவங்க முன்னாடி போயிட்டு நிற்கணும்னு சொல்லிட்டு இதாக இருக்கிறேன், அந்த வீட்டுக்கு போகணும், நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் தாத்தா பாட்டியை, நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நான் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கிறாங்க. இப்படி பண்ணிட்டே காவேரி, என்னை எவ்வளோ ஏங்க விட்டுட்ட, இதுக்கப்புறம் நம்ம பயந்து பயந்து பேச வேண்டிய தேவையில்ல, இனி இந்த வீட்டில் நம்ம அவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரியுமே அப்படியே ஆமாம் விஜய், இந்த ஒரு தருணத்துக்காக தான் நானுமே வெயிட் பண்ணேன், எப்படியோ ஒரு வழியாக நடந்துருச்சு, ஆனால் உங்களை நினச்சா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, சும்மா வெளியே கெத்தாக நீங்கள் பேசினாலுமே உங்கள் மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்கும் தாத்தா பாட்டியை விட்டுட்டு வந்ததுனால அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை காவேரி, கஷ்டம்தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என் காவேரி என் பக்கத்தில் இருக்கால, பாட்டி பண்ணது தப்பு தானே சொல்லு, பாட்டி பண்ணதை மட்டும் நீ நியாயப்படுத்தி பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க அவங்க உங்கள் மேலே இருக்கிற பாசத்தில் பண்ணிட்டாங்க. என்ன காவேரி பாசம்? அவங்க உண்மையாகவே என் மேலே பாசம் வச்சுருந்தானா இப்படி உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு கொஞ்சம் கூட நினச்சிருந்துருக்க கூடாது. என் அம்மா அப்பாவாக இருந்திருந்தா கண்டிப்பாக என்னோட நிலைமையை புரிஞ்சிருப்பாங்க, என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஏற்ற மாதிரி எல்லாமும் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் உங்கள் அம்மாவை நினச்சலாம் கவலைப்படக்கூடாது. அதான் வயிற்றுக்குள்ளே ஒரு குட்டி பாப்பா இருக்குல்ல, குட்டி பாப்பா வந்து யாருன்னு நினச்சிங்க, உங்கள் அம்மாவை தான் இருக்க போகிறாங்க சரிங்களா அப்படின்னு வந்து சொல்லவுமே அப்புறம் நம்ம விஜய் வந்து குழந்தைய அப்படியே கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா நீ வயிற்றுக்குள்ளே தானே இருக்கிற, எப்போம்மா வெளியே வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுங்க என்னை விட உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கிற பாப்பா தானே, அதாவது உங்கள் அம்மா தானே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உண்மையை சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. காவேரி, என் அம்மா மட்டும் பிறந்துட்டா எனக்கு என் அம்மா வேற நீ வேறயா, ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்கள் சரியா, எப்போதுமே எனக்கு. ஆனால் நீ அதை விட இம்பார்ட்டன்ட், பாப்பாவோட நீ வந்து ரொம்பவே எனக்கு முக்கியம் தானே, எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குற சொல்லு, நீ எனக்கு அம்மா தான், அதே மாதிரி நம்ம குழந்தையும் எனக்கு அம்மா தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு பழம்லாம் வாங்குறதுக்காக நம்ம விஜய் வந்து வெளியே போயிட்டு ரிட்டன் வாங்கிட்டு வரும்போது எங்கள் மாமி பார்த்துடுறாங்க. என்னப்பா அம்பி இங்கே இருக்கிற, நீ வந்து இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னு நினச்சேன், இந்த பக்கமே இல்லை, நிறையா பிரச்சனை, இப்போ என்ன தான் நடந்துட்டு இருக்குது ஒன்றுமே புரியலை, இந்த காவிரி ஆற்றுல என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் நல்லபடியாக தான் இப்போ நடக்குது மம்மி, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, என் பொண்டாட்டி என் கூட சேர்ந்துட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மாமி அதை கேட்டது அப்படியே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா விஜய் என்ன சொல்கிற, உண்மையா நீ சொல்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த பழம்லாம் எதுக்கு? காவேரிக்காக தான் கொண்டு போகிறேன். ஆ அப்படியா, என்ன காவேரிக்காக, எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா பழம்லாம் வாங்கிட்டு போகிற? ஏன் மாமி உடம்பு சரியில்லைனா தான் பழம் வாங்கிட்டு போகணுமா? என் பொண்டாட்டி மாசமாக இருக்கிறா மாமி, இந்த மாதிரி டைமில் நல்லா பழம்லாம் சாப்பிடணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மாமிக்கு அப்படியே மயக்கமே வந்துடுது. என்ன என்ன விஜய் குண்டு மேலே குண்டை தூக்கி போட்டு இருக்கிற, என்ன கதை ஒன்றுமே புரியலையே. அட மாமி இதுதான் விஷயம், இதை வந்து நாங்கள் மறைச்சி வச்சுருந்தோம் கொஞ்ச நாள், சொல்லிக்கலாம் மெதுவாக, பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருந்தது, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விஷயத்தை போட்டு உடைக்கலாம்னு நினச்சோம், அதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து எல்லாமே வந்து தெரிய வந்துருச்சு. காவிரியே வந்து அவங்க வீட்டில் வந்து சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாமல் நான் என் வீட்டை விட்டே என்னோட பொண்டாட்டிக்காக என்னோட சொத்து பற்றி எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்போ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் செம்ம கெத்தாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதுக்கு மாமிக்கு அப்படியே இவ்வளோ ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. உண்மையாகவே விஜய் உன்ன மாதிரி ஒரு பையன்லாம் காவிரிக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும்.
நீ ரொம்பவே நல்ல தங்கமான பையன் தாங்க விஜய். உன்னை ரொம்பவே காவேரியோட குடும்பம் கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்கள வச்சுக்கிறேன் நான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாமி இப்போ எல்லாமும் சரியாயிடுச்சு, நீங்கள் எதுவும் குழப்பத்தை உண்டு பண்ணிடாதீங்க. என் அத்தையே இப்போ என்னை மனசார ஏற்றுக்கிட்டாங்க. இவ்வளோ நாள் நான் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ ஏதோ எல்லாமும் வந்து கூடி வந்துருச்சு. இனி நீங்கள் ஏதோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை என் மேலே மறுபடியும் கோபத்தை வர வச்சிடாதீங்க மாமி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி விஜய், சந்தோஷமா இரு நீ காவேரி கூட, குழந்தையும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி மாமி, காவேரி தனியாக இருப்பா வீட்டில், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. அப்படியே நம்ம மாமி அப்படியே விஜயவே பார்த்துட்டு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி சும்மாவே விஜய் தாங்கு தாங்குன்னு தாங்குவார். இப்போ காவேரி பக்கத்துலேயே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா காவேரிக்கு வேண்டி எல்லாமே செஞ்சுட்டு நல்லாவே நல்லா செம்ம கேரிங்காக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா வராங்க. என்ன காவேரி, என்ன ஜூஸ் எதுவும் சாப்பிட்டியா? இந்தா உனக்கு ஜூஸ் கொண்டு வந்திருக்கிறேன், அக்காவுக்கு போட்டேன், உனக்கும் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வராங்க. அம்மா என் வயிறு ஃபுல்லாக இருக்குமா, இப்போ தான் விஜய் வந்து எனக்கு எல்லாமும் இது பண்ணி கொடுத்தாரு, ஜூஸ்லாம் போட்டு கொடுத்தாரு. எத்தனை ஜூஸு, என் வயிற்றுல இப்போ சுத்தமாக இடம் இல்லைம்மா, இப்போ பாருங்கள் இப்போ கூட என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே சாரதா வந்து பார்க்குறாங்க. இப்போ விஜய் வந்து காவேரிக்காக ஏதோ ஒன்று செஞ்சிட்ருக்குறாங்க, மறுபடியுமே ஏதோ ஜூஸ் போட்டு இருக்கிறாங்க. பாருமா என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்துறாருமா, அன்பு டார்ச்சர் பண்ணுறாருமா விஜய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சாரதாவும் மனசுக்குள்ளே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏன் தம்பி நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அதான் நான் பக்கத்தில் தானே இருக்கிறேன், காவேரிக்கு நான் எது வேணாலும் செஞ்சு தந்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் பொண்டாட்டிக்கு நான் தான் அத்தை செஞ்சு தருவேன், நீங்கள் வந்து அங்கே கோதாவரியை பார்த்துக்கோங்க, அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, இங்கே நான் காவேரியை ரொம்பவே நல்லா பார்த்துக்குவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அப்போ நான் போயிட்டு வரேன் காவேரி, எதுனாலும் தேவை இருந்தால் என்னை கூப்பிடு, ஆனால் தேவையே இருக்காது உன் புருஷன் பக்கத்தில் இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஜூஸையும் கையோட நம்ம சாரதாம்மா கொண்டு போகிறாங்க வீட்டுக்கு ரிட்டனு. இங்கே கங்கா பார்த்துட்டு என்னம்மா காவேரிக்கு ஜூஸ் கொண்டு போனால் மறுபடியும் கொண்டு வர என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்கும்போது இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே கங்கா கிட்ட வந்து சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே சாரதாம்மா அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இப்போதான் கங்கா காவேரி முகத்தில் அப்படியே சிரிப்பை பார்க்க முடியுது. அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டா, இவ்வளோ நாளாக அவள் சும்மா நம்மக்கிட்ட வந்து நடிச்சிட்டு இருந்திருக்கா, அவள் முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பே நம்ம பார்க்க முடியல. ஆனால் இப்போ பாரு அப்படியே அவள் முகத்தை பார்த்தா அப்படியே நிலாவை பார்க்குற மாதிரி இருக்குது, அவ்வளோ ஒரு பிரகாசம், அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கும் தாம்மா, நானுமே ரொம்பவே எதிர்பார்த்தேன் விஜய் கூட காவேரி எப்படா சேருவா, அந்த நாள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக இது நடந்துருச்சுமா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்க நம்ம பாட்டியுமே சாரதா இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், ரெண்டு பேருமே அவ்வளோ பாசம் வச்சுருக்குறாங்க, அவங்கள பிரித்து வைக்காத சேர்த்து வச்சிரு அப்படின்னு சொன்னேன், நீ கேட்டையா? அப்போவே வந்து நீ மனசு மாதிரி அவங்கள வந்து சேர்த்து வச்சுருந்தேன்னா அந்த பிள்ளைங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்குங்க.
அப்போ எனக்கு புரியலத்த, இப்போ நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க பாட்டி, இனியும் எதுக்கு நடந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்க, ஏதோ அப்போ இருக்கிற நிலமையில அம்மா அப்படி யோசிச்சுட்டாங்க, இப்போ தான் விஜய் காவேரி சேர்ந்துட்டாங்களே, சந்தோஷமாக இருக்காங்களே, அது போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே நம்ம சாரதாம்மா வந்து வருத்தப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் முழு சந்தோஷம் இன்னுமே எனக்கு கிடைக்கல கங்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏம்மா காவேரி சந்தோஷமாக தானே இருக்கா, இப்போ தானே நீயே சொன்ன, அப்புறம் ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிற? இல்லை விஜய் தம்பி வீட்டை விட்டு வந்துட்டார், அங்கே உள்ளவங்களாம் காவேரி மேலே இப்போ பயங்கர கோவத்தில் தானே இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி நினைக்கிற? பாட்டிக்கும் அந்த சித்திக்கும் தான் காவேரி விஜய் வந்து சேர்ந்து வாழ்றது பிடிக்கல, ஆனால் தாத்தாவுக்கெல்லாம் காவேரி மேலே ரொம்ப தான் பாசம். அவர் எப்போதுமே காவேரி எந்த விஷயத்துலையுமே விட்டு கொடுத்ததில்ல. விஜய் கூட வந்து சொன்னார்ல, நீ ஏம்மா அதெல்லாம் யோசிக்கிற அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் தாத்தா பாட்டி வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்ததுமே சாரதாம்மா எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. வாசல்லையே நிற்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கங்கா சாரதா இருந்துக்கிட்டு வாங்க உள்ளக்க வாங்க உள்ளக்க வாங்க அப்படின்னு வந்து சொல்லவுமே அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததுமே இங்கே வந்து தாத்தா மன்னிப்பு கேட்குறாரு சாரதா கிட்ட. சாரதா, எனக்கு நடந்த எந்த விஷயமும் எனக்கு தெரியாது, இவ கல்யாணி தான் ஏதோ எனக்கு தெரியாமல் இவ்வளோ விஷயத்த பண்ணிட்டா, அதுவும் அவள் விஜய் மேலே இருக்கிற பாசத்தினால தான் பண்ணா, மற்றபடி எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாரதாம்மா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் ஏன் மன்னிப்புலாம் கேட்குறீங்க, நீங்கள் பெரியவர், என்னை விட மூத்தவர், என்கிட்டலாம் நீங்கள் இப்படிலாம் பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு அவங்களுமே ரொம்பவே மனசு வருந்தி சாரதாம்மா காலில் கூட விழுக தயாராகிட்டாங்க. என்னை மன்னிச்சிடு சாரதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலில் விழுக போகிறாங்க. அம்மா என்னம்மா பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய காரியம் செய்கிறீங்க நீங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் பண்ணது ரொம்பவே தப்பு சாரதா, நான் தப்பு பண்ணிட்டேன். விஜய் காவிரிக்காக இவ்வளோ பெரிய முடிவெடுத்துட்டான், என்னால் தாங்கிக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் காவிரி கர்ப்பமாக இருக்க விஷயத்த சொன்னதுமே எனக்கு அப்படியே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம், இப்போது எவ்வளோ ஒரு இக்கட்டான நிலமையில விஜய் சொல்கிற மாதிரி ஆயிட்டு, அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு சங்கடமாக இருக்குது. புள்ளத்தாச்சியாக இருந்த பொண்ணை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சாரதாமாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த விஷயம் எங்களுக்கே தெரியாது, வேறு வழியே இல்லாமல் தான் அந்த காவேரி எங்கள் விஷயத்த சொன்னா. நானுமே உங்களை மாதிரி தான் அந்த விவாகரத்து பேப்பரில் சைன் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், அடிச்சிட்டேன். அப்புறம் வேறு வழியே இல்லாமல் தான் அவள் வந்து இந்த விஷயத்த சொன்னா. கேட்டதுக்கப்புறம் எனக்கே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜயை நாங்கள் விஜய் காவேரியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறோம், எங்கே அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி அவங்க அந்த அந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க, விஜய் இருந்தார்ல அந்த வீட்டில் தான் இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேரும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு அப்படியே வந்து ஒரு இதாக இருக்கிறாங்க. நான் கூப்பிட்டா கண்டிப்பாக வரப்போகிறதில்ல, நீங்கள் தான் எதுனாலும் பேசி அனுப்பிச்சி விடணும் நல்லபடியாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
என்ன தான் பேசினாலுமே அவர் முடிவில் தான் இருக்குது. எங்களுக்குமே வந்து அவர் எடுத்த முடிவில் கொஞ்சம் கூட வந்து விருப்பமே இல்லை. அவர் உங்களை சமாதானப்படுத்திட்டு வந்திருந்தா கூட கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். இப்போ கூட நீங்கள் வந்து உங்கள் பேரனை பிரிச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கள் மேலே தான் கோவப்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, அந்த அவ எடுத்த முடிவுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நான் இப்போது நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சாரதா, அப்போ தான் லூசுத்தனமாக ஏதோ வந்து இது பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடு சாரா. ஐயோ நீங்கள் அதெல்லாம் விடுங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து மன்னிப்பு கேட்குறதெல்லாம் உண்மையாகவே பெரிய விஷயம். நான் எதுவுமே நினைக்கல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் நீங்கள் அதுக்காகலாம் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா போயிட்டு கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க, போ நீ இரு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் அந்த டைமில் கரெக்டாக வராரு. தம்பி விஜய் காவேரியை கூட்டு வா தம்பி அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே கூட்டிகிட்டு வராங்க. நம்ம விஜய் வந்து தாத்தா பாட்டியை பார்த்ததும் கொஞ்சம் இது இவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் நினைக்கிறாங்க. ஏன்னா விஜயை கூட்டு போகிறதுக்காக தான் தாத்தா பாட்டி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியும். இங்கே தாத்தாவை பார்த்ததும் விஜய் சந்தோஷம் தான் படுறாரு. ஆனால் பாட்டி பண்ண விஷயத்துக்கு வந்து நம்ம விஜய் வந்து பாட்டியை வெறுக்க தான் செய்கிறாரு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு நம்ம விஜய் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. விஜய் தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்துரு விஜய், இப்போ மனசார நான் வந்து ஏற்றுக்கிட்டேன் உன்னையும் காவேரியை நான் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தானே உனக்கு கோவம். நம்ம வீட்டு வாரிசு காவேரி வயிற்றுல இருக்குது, இதுக்கப்புறமும் நான் காவேரியை ஏற்றுக்கலைன்னா நான் என்ன ஜென்மம் சொல்லு. நீ வா காவேரியை கூப்பிட்டு வீட்டுக்கு வா விஜய், போகலாம், நீ இல்லாத வீட்டில் நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் பாட்டி, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நான் வரமாட்டேன் சரிங்களா? உங்கள் மேலே எனக்கு இப்போ கோவம்லாம் இல்லை. நான் வந்து காவேரியோட சேர்ந்து என் வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சு காட்டணும், அப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பணம் பணம் பணம், பணத்தால் எதுவுமே கிடைக்காது பாட்டி. பணத்தை வச்சு நீங்கள் நிறையா பேசிட்டீங்க காவேரியையும் காவேரி குடும்பத்தையும். அது இல்லாமல் நான் சந்தோஷமாக இருப்பேன் காவேரியோட. நான் எல்லாத்தையுமே வந்து சம்பாதிச்சுட்டு அப்புறம் வந்து நான் அந்த வீட்டுக்கு வரேன். ஏன் நானாக சம்பாதிச்சதாக இருக்கணும் என்னோடய காவேரிக்கும் என் பிள்ளைக்கும், சரிங்களா? நான் அந்த சொத்துலாம் எனக்கு வேணாம் பாட்டி, உங்களுக்கு நான் வரணும் தானே, நான் ஒரு நாள் வரேன் என் லைஃப்பில் ஜெயிச்சுட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து மனசு இறங்குற மாதிரி இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, அதான் கல்யாணி நான் தான் சொன்னேன்ல, விஜய் எடுத்த முடிவில் வந்து அவன் மாற போகிறதே இல்லை, நம்ம எதுக்கு நீ பேசிகிட்டு இருக்க, அவன் சொன்ன மாதிரி அவன் லைஃப்பில் ஜெயிச்சுட்டே வரட்டும், அது வரைக்கும் நம்ம விஜய் எங்கே போயிட போகிறான், இங்கே தானே இருக்கிறான், நம்ம வந்து அப்பப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. இங்கே விஜய் கிட்ட நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. ஏங்க இவ்வளோ தூரம் வீட்டுக்கே வந்து கூப்பிட்றாங்க, இன்னமும் ஏங்க இப்படிலாம் பிடிவாதமாக இருக்கிறீங்க? இல்லை காவேரி, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு தான் நம்ம இங்கே போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாமாவும் வந்து கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அத்தை இதெல்லாம் யோசிக்காதீங்க, தாத்தா பாட்டிக்கிட்ட நான் பேச தானே செய்கிறேன், அவங்கள என்ன அப்படியே நான் ஒதுக்கி வைக்கலையில, இந்த பணம் இது வச்சு தான் இப்போ பிரச்சனை போயிட்டுருக்குது, அது வேணாம் அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா நீ உண்மையாகவே உனக்கு பெரிய மனசு தான்ப்பா. என்னோடய பொண்ணுக்காக நீ எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கிற, உன்னெல்லாம் நாங்கள் வந்து கொண்டாடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரி விஜய் அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து இங்கே காவேரிக்கு வந்து 5வது மாதம் ஸ்கேன் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து கிளம்புறாங்க. இங்கே சாரதா கிட்டையுமே வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் ஸ்கேன் எடுக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு நானும் கூட வரேன், இது வரைக்கும் நான் காவேரி கூட வந்து செக்கப் எதுவுமே போகல, இந்த முறை நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம சாரதாமாவும் போகிறாங்க. இங்கே நம்ம காவேரியை வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் நம்ம காவேரிக்கு கொஞ்சம் இதாகவும் இருக்குது, பதட்டமாகவும் இருக்குது. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எதுக்காக காவேரி பதட்டம் படுற, எல்லாம் நல்லபடியாக தான் இருக்கும், குழந்த ஹெல்த்தியாக தான் இருக்கும், நீ இதை மற்றதெல்லாம் யோசிக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாமாவும் பார்த்திங்கன்னா அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே டாக்டர் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளக்க வர சொல்லவும் அவங்களும் போயிட்டு இங்கே போகிறாங்க டாக்டரை பார்க்குறதுக்காக. ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கப்புறம் டாக்டர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான் கொடுக்குறாங்க நம்ம விஜய் காவேரி சாரதாமாக்கு. இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃபு வயிற்றுல இருக்கிறது ஒரு குழந்தை கிடையாது, இரட்டை குழந்தை, ட்வின்ஸு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய் அப்படியே பயங்கரமாக துள்ளி குதிக்கிறாரு. சாரதாமாவுக்கு சந்தோஷமே தாங்க முடியல. அதுக்கு மேலே நம்ம காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷம், ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒன்றுக்கு 2 குழந்தையா காவேரி, இது எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இதாக இருக்குதே, அன்னைக்கே நீ சொன்னேல்ல அது மாதிரி நடந்துருச்சுல, உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு நம்ம தாத்தாவுக்கு விஷயத்த கால் பண்ணி வந்து சொல்கிறாரு. இதை கேட்டு நம்ம தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா செம சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாங்க. காவேரிக்கு ட்வின்ஸ் பிறந்தா ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் மகாநதியில் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.